Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 61. நான் Mr.Thozha சேனலில் LG சேனல்லையோ 01801 பாக்ஸ் கொடுத்தேன். இது 2 டிஜிட், இது 3 டிஜிட். இந்த இதிலே கொடுத்தேன் மிஸ்டர் தோழாவா இல்லை LG சேனலில். A board 0 pass, all board 1. Box 361, 0 61, 63. BC pass, AB pass. 2 5 6 25. BT5. A board 7 single shot, B board 1 6, C board 6 7 8. All board 7 1 6. Box 2 digit 16 61 71 17 76 67. கண்டிப்பாக 100 செட்டு ப்ளே பண்ணுங்க. முடியலன்னா 20 செட்டாவது ப்ளே பண்ணுங்க.
ஏபிசி 716, 17, 18, 66, 67, 68. பாக்ஸ். இந்த ஏபிசியில் ஃபுல் வின்னிங் வந்துடும். டேமேஜ் போஸ்ட் பாருங்கள்.